இருந்தீங்க தேவதார் மாலை பார்த்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ட்ரைன் நூலில் கட்டியிருக்கோம் இந்த தேவதார் மாலை. இது பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் மாதிரி. இப்போ நிறைய வந்து எலாஸ்டிக்கில் போட்டு விடுங்கன்னு சொல்கிறீங்க. அதான் அவங்க நம்ம எலாஸ்டிக்லேயே போட்டிருக்கோம். இது 6 mm வெள்ளியில் கட்டின தேவதார் மாலை. இது தேவதார் பிரேஸ்லெட், எல்லாம் ஒரிஜினல் தேவதார் பிரேஸ்லெட் தேவதார் மாலை நம்மளுக்கு இருக்குது வச்சிருக்கோம். ஐம்பொன்னில் நம்ம பார்த்தீங்கன்னா மாலை கட்டி வச்சிருக்கோம். உங்கள் ஐம்பொன்னில் வேணாலும் நம்மளுக்கு கிடைக்கும். எல்லாம் தரமான ஒரிஜினல் தேவதார் மாலை. இது போட நம்ம நல்லா பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கும், நல்லாயிருக்கும். உங்களுக்கு யாருக்கு தேவைப்பட்டாலும் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். தேவதார் மாலை வந்து அப்படியே நம்ம நெருப்பு பற்ற வச்சோம்னா அப்படியே கற்பூரம் மாதிரி எரியும். அந்த மனமே பார்த்தீங்கன்னா அந்த சாம்பிராணி மனம் மாதிரி ஒரு நல்ல ஒரு மனம் வரும். கற்பூரம் மாதிரி நின்று எரியும். இதுதான் ஒரிஜினல் தேவதார் மாலை. இது எரிஞ்ச பார்த்தீங்கன்னா அந்த எரியும் போது நமக்கு தெரியும், அந்த மனம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். இது எல்லாமே நம்ம ஒரிஜினல் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்கா தேவைப்பட்டாலும் நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணி நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். ரேட்டும் கம்மியாக இருக்கும், பொருள் தரமாக இருக்கும், நல்ல வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். பார்த்தீங்களா இப்படி எரிஞ்சிட்டு பாருங்க.